Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிற்கு பிரதமர் modi அவர்கள் தியானம் செய்வதற்காக வருகை தந்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
bjp modi அவர்கள் வந்து ஒரு பச்சோந்தி மாதிரி 10 வருஷம் ஆட்சி காலத்தில் வந்து எந்த ஒரு இடத்துல என்ன பேசணுமோ அந்த இடத்துல நன்மை விளைவிக்கும் இடத்த, அதாவது ஒடிசாவுக்கு போயிட்டு தமிழ்நாட்டை ஒடிசா ஆள்வாங்கனாக்கா தமிழ்நாடுலாம் திருட்டு பேசாங்கன்னா, அப்போ கன்னியாகுமரியில் வந்து எதுக்கு தவம் இருந்த 43 மணி நேரம்? நீ புத்திசாலி தானே, பைத்தியக்காரனா நீ? தமிழ்நாடு மக்கள்னா பைத்தியமா? ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி பொங்கல் பண்டிகையே வேணான்ட்டு அசிங்கப்பட்டு போனார் modi. படாத அசிங்கம் கிடையாது. ஒரு மணி நேரத்தில் தன்னுடைய முடிவை மாற்றிக்கிட்டாரு. திரும்ப அசிங்கப்படுறதுக்கு ரெடியாக இருந்தால் நாங்களும் அதுக்கு ரெடி.
தமிழ்நாட்டுக்கே திரும்ப வர்றது வந்து சரியாக தோணலை எனக்கு. டபுள் கேம் ஆடுற மாதிரி தெரியுது. அவர் இங்கே வரப்பெல்லாம் தமிழ் தமிழ்ங்கிறாரு, அங்கே போயிட்டு நம்மளை வந்து அகெயின்ஸ்டாக பேசுகிறாரு. ஸோ modiயை பொறுத்த வரைக்கும் ரெட்டை வருஷம் போடுறாரு, நல்லா தெளிவாக தெரியுது. அதனால் நான் இதுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கேன்.
அதாம்மா, அவர் முதல்ல திருட்டு பையன் சொல்லி ஸ்டாலின்லாம் கண்ணில் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருந்தால் அவர் கன்னியாகுமரிக்கு வந்து இங்கே பண்ணணும், தமிழ்நாட்டுக்கு ஏன் வரணும்? நாங்கள் தான் திருட்டு பசங்க சொல்லிட்டாரு. அப்போ அவரும் தானே நம்மளுக்குள்ள ஐக்கியமாயிடுறாரு. அப்போ என்ன பிரயோஜனம்? அவர் சொல்லி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது.
தமிழ்நாட்டில் வந்து modi வந்து அனுமதிக்கக்கூடாது, தியானம் பண்ணுறது அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்க மாட்டேன்ற போது அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து தியானம் பண்ணுறது நம்ம அனுமதிக்கக்கூடாது, எதிர்ப்பு தெரிவிக்கணும். அது என்னுடைய கருத்து.
ஆமாம், திருடு அவர் சொன்னார். தமிழ்நாட்டிலாம் வந்து உட்காந்துருக்காரு 2-3 விஷயத்துக்கு வேலைக்கு. அவரு தான் அந்த பதில், அவருக்கு தான் அந்த கேள்விக்கு பதில் அவருக்கு தானே கொடுக்கணும். அதுக்கு அவருக்கே போய் இந்த மாதிரி பேசியிருக்கமே, நம்ம வந்து உட்காந்துருக்குமே, அவருக்கே அந்த ஞாபகம் என்ன பேசுறது அவர்கிட்ட நம்ம.
இது ஒரு பிரதமருக்கான ஒரு பேச்சு கிடையாது. அதாவது நம்ம நினைக்கிறோம் நம்ம நாட்டு பிரதமர் அது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நம்மளை எப்போவுமே தமிழன்னாவே எப்போவுமே அதை வந்து ரொம்ப இதாக பார்க்குறாங்க. இது வடநாட்டுடைய பழக்கம். amitshah கூட ரொம்ப மோசமான இதில் பேசியிருக்காரு, தமிழன் ஆள்றதா ஒடிசாவே அப்படிங்கிறது. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மன வேதனையாக இருக்குது. இதுதான் வேறு என்ன சொல்கிறதுக்கு.
ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டை யார் வேணாலும் ஆளலாம், பிஜேபிக்காரங்க வந்து ஆளலான்ட்டு ஆசைப்பட்றாங்க. இது இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு இது நல்லா இப்போ புரிஞ்சிருக்கும். புரியாத மக்களுக்கு இப்போ அவருடைய வேஷம் கலைஞ்சி போச்சுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து அவர் தியானம்னு ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு வராரு. அவர் தியானன்ற நாடகம் போடுறது வந்து மக்கள் வந்து அவர் விரட்டி அடிக்கணும். என்னை கேட்டால் வந்து அவர் இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு இனியே அருகதையே கிடையாது. பிஜேபியிலேருந்து வந்து இங்கே தமிழ்நாட்டை வந்து திருடன்னு சொல்லிட்டு திருட்டு பட்டம் கொடுத்துட்டு தமிழனுக்கு இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வர்றதுக்கு modiக்கு என்ன அருகதை இருக்குதுன்னு தெரியல. இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளாம் அதை என்ன பார்வையாக பார்க்குறாங்கன்றதும் தெரியல. நியாயமாக பார்த்தா அவங்கள உள்ளே இறங்கி விடக்கூடாது modiயை. அது இன்னும் எலெக்ஷன் வேறு இன்னும் முடியல. முடியறதுக்கு முன்னே இது என்ன நாடகம்னு தெரியல. தமிழ்நாட்டில் குறியாக வந்து வந்து தியானம் பண்ணுறதுக்கு 3 நாள் தியானம் பண்ணுறது தமிழ்நாடு தான் கிடச்சிதா, வேறு எங்கேயுமே கிடைக்கலையா அவருக்கு? அவர் தான் ராமபிராணன் சொல்கிறாரு, ராமரோட மறு அவதாரம் சொல்கிறாரு. அப்போ ராமர் கோயில் கட்டியிருக்காரு, அங்கே போய் தியானம் பண்ண வேண்டியது என்ன? எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு தியானம் பண்ண? இன்னும் அப்போ ஏதோ பிரார்த்தனை பண்ணுறது தான் வர்றாரு. தமிழ்நாட்டை வேறு ஏதாவது பொட்டி மாற்றுறதுக்காக வராரா, விஞ்ஞானபூர்வமாக ஏதாவது பண்ணுறதுக்கு என்னன்றதுக்கு தான் தெரியல. அவர் வர நோக்கம் அதுவாக தான் தெரியுது. அதனால் அவர் வந்து உள்ளே இறங்கி விட்றது தப்பு தான். கோ பேக் modi ன்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பித்து அவரை விரட்டி அடிக்கணும்.
modi வந்து அதாவது வந்து பச்சோந்தி மாதிரி இருக்கார். modi வந்து அரசியல்வாதி மாதிரி கிடையாது. பச்சோந்தி நிறமாறும். அங்கே ஒன்று பேசி தமிழ்நாட்டுக்கு வந்து நான் நல்லது செய்ய போகிறோம். நாங்கள் வந்து அரசியல் சூழ்நிலைலாம் அவனுக்கு வந்து மரம் கலண்டு போச்சு. அதாவது சம்மந்தம் இல்லாமல் ஏதோ ஒரு மேடைக்கு போய் பேசிடுவாங்க. கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு போட்ட மேடையாக இருக்காது. வந்து கடைசியில் வந்து சூழ்நிலைகளை புரிஞ்சு என்ன பேசணும்னு இல்லாமல் நடந்துக்க தெரியாமல் நடந்துக்கிறாரு. ஒரு சின்ன ஒரு குழப்பத்தில் இருக்கார் modi வந்து, எதை பேசணும் எதை செய்யணும்ன்ட்டு. அவர் தோல்வி பயம் வந்துருமோ அப்படின்ட்டு அடிக்கடி தமிழ்நாட்டுக்குள்ளே வராரு. மற்ற மாநிலத்தோட தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு அளவுக்கு அதிகமாக வருது. அதுக்காக தான் அவர் வந்து இங்கே அங்கே பேசிட்டு இங்கே வராரு. காரணம் என்னன்னாக்கா இங்கே வந்து கம்பெனிகள் நிறையா இருக்குது. முதலீட்டாளர்கள் நல்ல பணம் படைத்த ஒரு திவான்களும் ஜாம்புவான்களும் இருக்கிறதுனால இங்கேயே வந்துக்கிட்டு இருக்கார் modi. காரணம் அது வந்துனாக்கா modi க்கு வந்து பயம் கொஞ்சம் ஓவர், தோல்வி பயம் ஓவர் ஆகிடுச்சு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மனுஷனுக்கு பயம் வர வர என்ன பேசணும் என்ன செய்யணும்னு தெரியாது. காரணம் அதான்.
கோபேக்னா அவரை திரும்பி போக வேண்டியது தானே இருக்குது. இப்போ வந்து இது பண்ணுறதுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. ஜெயலலிதா சொன்ன மாதிரி கோபேக் தான்.
இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ தியானம் பண்ணுறது இருந்தால் ஒரு வித்தவுட் கேமரா தனியாக இண்டிபெண்ட்டாக வந்துட்டு பண்ணாருன்னா அக்செப்ட் பண்ணலாம். கேமராலாம் வச்சுட்டு ஷூட் பண்ணி ஃபோட்டோ ஷூட் மாதிரி இருக்குது. அதுதான் நான் என்னோட கருத்து. எல்லாம் அரசியல் உள்நோக்கம் தான். அதில் வந்து எப்படியாச்சும் மறுபடியும் வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறார் போல இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு வேஷம் போடுறதா எனக்கு தோன்றுது. ஸ்பெசிஃபிக்காக அவர் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்மளால் கெஸ் பண்ண முடியல. ஏதோ கேம் ஆடுறாரு மாத்திரம் நல்லா தெரியும்.
இந்த எலெக்ஷனுடைய இதுக்காக மக்களை கவர் பண்ணி மக்களை எதனா ஒன்று பண்ணணும், ஒரு திசை திருப்பணும், மக்களுடைய இது வந்து திசை திருப்பணும், கவனத்தை திசை திருப்பணும், நாம் ஒரு நல்ல பேர் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரெயின் வாஷ் பண்ணுறது.
ஆமாம், வரதான் செய்யும். மானமுள்ள தமிழ் எல்லாரும் கோ பேக் modi ன்னு சொல்லுவான். அது படம் டென்ட்டு பண்ணி தான் அவனை, வேறு வழியே கிடையாது. நீ வந்து காலம் பூராவும் தமிழை வந்து இழிச்சாவினே இருக்கலாம் இருப்பான்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. நாங்கள் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு விழிப்புணர்வு வந்துடுச்சு இல்லை, இனிமேலாம் எங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. யார் யாருன்றது மக்களுக்கு இருக்கிற வர ஜென்ரேஷனுக்கு எல்லோரும் தெரிஞ்சு போச்சு. இனி வந்து இவங்க பிஜேபிக்காரங்க நினைக்கிற மாதிரி ஏமாற்றி பொய் சொல்லி இங்கே ஒன்று பேசுறது அங்கே ஒன்று, ஒரு பிரதமர் இந்த அருகதையே இல்லாமல் போய் பேசுகிறாரு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாட்டை நான் நேசிக்கிறேன், தமிழர் மாதிரி ஒரு நம்ம மக்களை பார்த்தது கிடையாது. ஒரு உண்மையான மக்கள் தமிழ் மாதிரி ஒரு முன்னோடி தமிழ் மாதிரி கிடையாதுன்றால் தமிழுக்கு எதுவுமே செஞ்சது கிடையாது, தமிழுக்கு எதுவும் செஞ்சது கிடையாது. செய்யறது பூரா தமிழுக்கு துரோகம். தமிழன் எங்கேயோ ஒரு மாநிலத்தில் ஏதோ இன்னும் வருவாரா வரமாட்டாரானே தெரியல, அதுக்குள்ளவே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு பிரதமராக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார், அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டை அவர் ஆளணும்னு நினைக்கிறார். bjp வளர்த்து தமிழ்நாட்டை வந்து ஆளணும்னு நினைக்கிறாரு. அப்போ இதுலேருந்து தெரியலையா அவர் தமிழ்நாட்டை எவ்வளோ ஏமாற்றலாம்னு நினைக்கிறாருன்றத? இனி அதெல்லாம் நடக்காது. அவங்க போடுற காசுலாம் தப்பு கணக்கெல்லாம் நடக்காது. மக்களுக்கு இது சரியான பாடம் தருவாங்க. ஆனால் modi வந்து இது வந்து ஒரு கேவலமான மனுஷன்றது புரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே. அவருக்கு எந்த அருகதையுமே கிடையாது. என்ன அவர் உண்மை பேசியிருக்காரு இது வரைக்கும்? எதுவுமே ஒரு வார்த்தை கூட ஒரு வாயிலிருந்த வார்த்தை அனைத்துமே பொய் தான். தன் மனைவி கூட என் மனைவி இல்லைன்னு சொல்லிட்டு தான் இதில் நாமினேஷன் பண்ணுறாரு. அப்படிப்பட்டவர் ஒரு பிரதமர். அவர் வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் நான் வந்து கடவுள் அவதாரம், ராமர் அவதாரன்றாருன்னா இதை விட ஒரு கேவலம் இந்தியாவுக்கு வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இது ஒரு மோசமான ஒரு இதுதான். ஆனால் இது வந்து சீக்கிரம் தூக்கி எறியப்பட வேண்டியது. ஆனால் மக்கள் கண்டிப்பாக அதை செஞ்சுருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
அது வந்து அவரை தான் கேட்கணும் இந்த கேள்வி. அது பப்ளிக் வந்து இந்த மாதிரி தியானத்தை வந்திருக்கான்னு சொல்லியிருக்காங்க எலெக்ஷனுக்கு டைமு. அதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறா தெரியல. உள்ளே போனால் அது பதில் இவரை கேட்டால் தெரியும். யார் நம்ம amitshah இல்லை, இன்னொருத்தர் இருக்கிறாரு, அந்த உண்ணாமலை அண்ணாமலை யாரை கேட்டால் தான் தெரியும்.
அதாவது coming no coming your back, வரவே கூடாது. அடுத்து bjpன்றதை மறந்துடணும். ஏன்னா congress வந்து காந்தி, மகாத்மா காந்தி காலத்துலேருந்து இருக்குது. bjp பாரதிய ஜனதான்றது ஒரு தனிப்பட்ட மனுஷனால் உருவாக்கப்பட்டது. பாரதிய ஜனதா இது எந்த வகையிலையும் அர்த்தம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு வருகை தர்றது வந்து இங்கே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் வருகை தர்றாரு modi. ஒவ்வொரு மாநில முதல்வர்களையும் வந்து கௌரவப்படுத்தி திரும்ப எங்களுக்கே ஆதரவு கேட்டு தான் வர்றாரு. அந்த மாநிலத்தோட முதல்வர் சம்மதிச்சாதான் மேலும் இங்கே வர முடியும். அவர் கட்சியை வந்து திரும்ப திரும்ப வந்து ஞாபகப்படுத்துறாரு தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இத்தனை ஆண்டு ஆட்சி காலத்தில் modi வந்து பயணங்கள் தான் ஜாஸ்தி இருக்குது, பயன்கள் ஜாஸ்தி கிடையாது. ஒன்லி பயணங்கள் தான் ஜாஸ்தி இருக்குது தவிர பயன்கள் கிடையாது.
அதெல்லாம் சும்மா மக்களை வந்து இது பண்ணுறது, அதெல்லாம் மக்களை முட்டாளாக்குறது, முட்டாளாக்கி திசை பண்ணுறேன் அவர் ஒரு இது பண்ணிக்கிறது, அவ்வளோதான், கிரியேட் பண்ணுறது, அவ்வளோதான்.
நான் அதுக்கும் ஓகே தான். நான் வந்து I am not against, I am support that. அதான் தமிழ்நாட்டோட மக்களோட தெளிவான சிந்தனை. யாராக இருந்தாலும் நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாக்கா அது ஓவர் it maybe பிரதமராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வந்து கரெக்டாக என்ன செய்யணுமோ அதை தமிழ்நாட்டு மக்கள் செய்கிறாங்கிறது என்னோட கருத்து.
அதுதான் கேட்குறேன். அதுதான் கடவுளே அவருன்னு சொல்லிட்டாரு. நானே கடவுள், அவர் தியானம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி பண்ணுன்னா நீ கட்டிக்கிற கோவிலே தியானம் பண்ண வேண்டியது என்ன? தமிழ்நாட்டுக்கு வந்து தியானம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு நீ வந்து இங்கே தியானம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தமிழ்நாட்டில் அப்படின்னா உனக்கு தான் தமிழ்நாடு ஒன்றுமே இல்லை, திருட்டு பசங்க வாழ்கிற இடம். ஏன் நீங்கள் வர? தமிழன் பூரா திருடன்.
அப்படி தானே பேசியிருக்க நீ amitshahவும். அப்புறம் என்ன அருகதை இருக்கு நீ தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு?
சிரிக்க தான் தோணுது, வேற ஒன்றும் தோணல. அவருக்கு எதுக்கு தியானம்? உண்மையிலே கடவுள் வந்து மற்றவங்கள தியானம் செய்யறதுக்கு அவர் வந்து அருள் புரியணுமே தவிர அவரே மறுபடியும் தியானம் செய்யணுன்ற நெசசிட்டியே இல்லை. ஸோ it is very ஃப்ராங்காக எல்லாருக்கும் தெரியுது. Open for all is game, this game.
அதுக்கு பதில் வந்து எப்படி சொல்லணும்னு தெரியல ஐயா. அவரை தான் கேட்கணும் அந்த கேள்வி. அந்த கேள்வி அவரு தான் சொன்னால் வாயில தான் கேட்கணும் அதுக்கு பதில். ஏன்னா எல்லாம் மனுஷன் தான் படைச்சிருக்காங்க தவிர அவரை மனுஷன் வந்து எதுவும் தெய்வமும் படைக்கல. அது சில விஷயங்கள்லாம் இருக்குது. அவரே நினச்சிக்கிறார். இதை சொன்னீங்களே சுப்பிரமணி, அந்த அந்த ஒரிசா பற்றி சொன்னீங்களே, அங்கே ஆல்ரெடி ஐபிஎஸ் ஆஃபீஸ் 2-3 பேர் இருக்கிறாங்க. அது வந்து அது இருக்கிறாங்க. இவங்க ஆளு போல நிறைய இருக்குது bjp பற்றி. நான் எதுவும் பேசலை. இவர் சொன்ன விஷயத்து 2-3 டிசம்பர் மாதம் தண்ணி வந்தது எது எட்டி கூட பார்க்கல. இப்போ எலெக்ஷன் வந்துடுறாரு, இப்போ வந்து இதுக்கு வந்திருக்கிறார். ஏன் அது வந்து வராரு?